டிமென்ஷியா, அல்சைமர் போன்ற மனநல கோளாறுகளை முற்றிலுமாக குணமாக்கும் வகையிலான சிகிச்சை கிடையாது. ஆனால் இது போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான ரிஸ்குகளை குறைக்க பல்வேறு வழிகள் உள்ளன. அதில் முக்கியமானது உணவுப் பழக்கம். தங்களது டயட்டில் cheese எனும் பாலாடைக்கட்டியை தொடர்ந்து சேர்த்துக் கொண்டவர்கள் அறிவாற்றல் சோதனையின் போது சிறப்பாக செயல்பட்டதாக புதிய ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். டிமென்ஷியா என்பது ஞாபகச் சக்தி, சிந்தனை மற்றும் பேச்சு ஆகியவற்றை பாதிக்கும் அறிகுறிகளை குறிப்பிட பயன்படுத்தும் ஒரு சொல். அதில் அல்சைமர் என்பது ஒரு குறிப்பிட்ட மூளைக் கோளாறு. இதுபோன்ற மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆட்படுபவர்களின் அன்றாட வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகும். இந்த நோய்களை குணப்படுத்த இதுவரை சிகிச்சை இல்லை. அதன் அறிகுறிகளான ஞாபக மறதி, சிந்தனை தடுமாற்றம் ஆகியவற்றை கட்டுப்படுத்த மருந்துகள் இருக்கின்றன. அதுவும் ஆரம்ப மற்றும் மத்திய நிலையில் உள்ளவர்களுக்குதான். இந்நிலையில்தான் cheese சாப்பிடுவது டிமென்ஷியா அபாயத்தை குறைக்கும் சாத்தியம் உள்ளதா என்று ஜப்பானில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்ய விரும்பினர். ஏனென்றால் வயதானவர்கள் அதிகம் கொண்ட நாடு ஜப்பான். அவர்களில் பலருக்கு டிமென்ஷியா, அல்சைமர் பிரச்சினை உள்ளது. அதனை வரும் முன் தடுக்க இந்த ஆய்வை கையில் எடுத்தனர். 65 வயதுக்கு மேற்பட்ட 1500 நபர்களிடம் இந்த ஆய்வை மேற்கொண்டனர். அதில் cheese உட்கொள்பவர்கள், உட்கொள்ளாதவர்கள் என பிரித்து நேர்காணல் முறையில் இந்த ஆய்வு நடைபெற்றது. அப்பொழுது cheese சாப்பிடுவதற்கும் மூளை செயல்பாட்டுக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அவர்கள் சிந்தனை, கவனம், ஞாபகத்திறன், மொழியை பயன்படுத்துவது ஆகியவற்றில் சிறந்த மதிப்பெண்ணை பெற்றனர். இந்த தொடர்பை தெளிவுபடுத்த பெரிய அளவிலான ஆய்வை வரும் காலத்தில் செய்ய உள்ளனர்.